அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பிக் பாஸ் சீசன் 8 மொத்தமாகவே இந்த பிக் பாஸ் சீசன் 8 ரொம்ப ஃபேரா போயிட்டு இருக்கான்னு பார்த்தா இல்ல, ரொம்ப அன்ஃபேராவே போயிட்டு இருக்கு. இது நம்மால தெளிவாக பார்க்க முடிகிறது. ஏன்னா நன்றாக ஆடக்கூடிய பல பிளேயர்ஸ் வந்து எவிக்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். எதுக்குமே புண்ணியப்படாத, இவன் என்னதான் பண்றானே தெரியாத பல பேர் டாப் 6ல வந்து இப்ப உட்காந்துட்டு இருக்காங்க. இதுல என்னன்னு பார்த்தா தீபக் எவிக்ஷன், தீபக் எலிமினேட் பண்ணது தமிழ்நாட்டு மக்களால் மட்டுமல்ல யாராலுமே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒண்ணு. ஏன்னா ரெண்டு பருத்தி மூட்டை பவித்ரா ஜனனி அது விஷால் ரெண்டு பேரும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏன் இருக்கிறாங்க, எதுக்கு இருக்கிறாங்கன்னு இதுவரைக்கும் யாராலையும் கணிக்க முடியல. கேட்டா மக்கள் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு Vijaysethupathi அவர்கள் ஒரு சப்ப கட்டு கட்டுறாரு பாத்தீங்களா. அது எந்த அளவுக்கு அவர் பிக் பாஸ்க்கு முட்டு கொடுக்கிறார், அதனால அவருக்கு எவ்வளவு கெட்ட பேர் வந்து சேரும் அப்படி என்பது அவருக்கு தெரியுமா இல்லையா என்பது அவருக்கு தான் வெளிச்சம். ஏன்னா முத்துக்குமரனை இந்த பிக் பாஸ் டைட்டில் வாங்க விடக்கூடாது, முத்துக்குமரனுக்கு இந்த வெற்றியை கொடுக்கவே கூடாது அப்படின்னு இந்த பிக் பாஸ் டீம் ஒரு முடிவு கட்டிட்டு அவங்க அதுக்கான வேலையை பாக்குறாங்க. இப்போ ரவீந்தர் வந்து பிக் பாஸ்ல வந்து ஒரு கண்டஸ்டன்ட், அவர் வந்து எலிமினேட் ஆகி வெளியில வந்ததுக்கு பிரகாரம் அவர் என்ன பண்றாருன்னா தனக்கு பிடித்த பிளேயர்களை பற்றி அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுல அவருக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர் யாருன்னு பார்த்தா Muthukumaran. முத்துக்குமரனுக்காக அவர் வெளியில PR வேலை செய்தார் அப்படின்னு சொன்னா அது உண்மைதான். ஏன்னா தனக்கு பிடித்த முத்துக்குமரனுக்காக அவர் வந்து அந்த நல்ல விஷயங்களை எடுத்து அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு, அந்த ஆட்டத்தை ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருந்தார். அடுத்த கட்டமாக தீபக்கை பத்தியும் அவர் ரிவ்யூ பண்ணியிருக்காரு, அவர் பேசியிருக்காரு. இந்த கட்டத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள் ரவீந்தரை கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன பிக் பாஸ்க்கு? ரவீந்தர் எலிமினேட் ஆகி வெளியில போயிட்டு அவர் வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக பேசுகிறார்னு தெரிஞ்சும், முத்துக்குமரனுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் அப்படின்னு தெரிஞ்சும் பிக் பாஸ் ரவீந்திரன் அவர்களை வீட்டுக்குள்ள திரும்ப கூட்டு வந்து அவர் அவர் கேம் ஆடுறார், அவருக்கு பிடிச்சபடிதான் ஆடுவார், நீங்க நினைச்சபடி ஆடுறதுக்கு அவர் ஆள் இல்லை. அப்படி ஆடும்போது அது தப்பான ஆட்டம் சொல்றதுக்கு முதல்ல பிக் பாஸ்க்கோ Vijaysethupathi அவருக்கோ ரைட்ஸ் இல்லை. ஏன்னா நீங்க முதல்ல அவரை கூட்டு இருக்க கூடாது. அவர் ஒன்றும் மறைச்சு ஒளிவு மறைவாக வெளியில வந்து அவர் பேசல, ரொம்ப தெள்ள தெளிவாக அவர் வெளியில வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக பேசுறார். அப்படி இருந்தும் அவரை உள்ள கூட்டு இப்ப அடிச்சானுங்க பாத்தீங்களா. இதனுடைய நோக்கம் என்னன்னா முத்துக்குமரனை வீழ்த்த வேண்டும், தீபக்கை எவிக்ட் பண்ணியாச்சு, இது பிக் பாஸ் மேல் இருந்த ஒட்டுமொத்த அந்த நம்பகத்தன்மையும் போய்விட்டது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம எவ்வளவு ஓட்டு போட்டாலும் இவனுங்க என்ன முடிவு பண்றாங்களோ அவங்களுக்கு தான் கப்பை கொடுப்பானுங்க. தேவைப்பட்டா விஷாலுக்கே கப்பை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஆனாலும் Muthukumaran அவனுடைய முழு உழைப்பையும் கடின உழைப்பையும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்டு இருக்கான். அவனுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இவனுங்க கப்பை கொடுக்குறானுங்க கொடுக்கல, ஆனால் முத்துக்குமரனுக்கு ஆதரவாக நம்முடைய வாக்குகளை நாம் செலுத்த வேண்டும், பிக் பாஸையே திணற வைக்க வேண்டும் அப்படி என்பதுதான் இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நான் கேட்டுக்கொள்வது. உலகமெல்லாம் வாழ்கிற தமிழர்களிடத்திலும் இந்த வேண்டுகோளை தான் நான் வைக்கிறேன்.
முத்துக்குமரனை வீழ்த்தி விடலாம் அப்படின்னு ரயானுக்கு ஒரு சின்ன ஆசை வந்துருச்சு. என்னன்னா, தீபக்கை எலிமினேட் பண்ணிட்டாங்க, அருணை வெளியேற்றி விட்டார்கள். முத்துக்குமரனையும் ரவி சாரையும் வந்து Vijaysethupathi அவர்கள் ரோஸ் பண்ணிட்டாரு. அப்போ கப்பு யாருக்கு? அப்போ நம்ம வந்து ஜோசியம் பாக்குறவன்னா இந்த கலர்கோழி ரயான். இவன் வந்து ஊருக்கு மாதிரி எல்லார்கிட்டையும் புலம்பிக்கிட்டு வரான். அதாவது முத்துக்குமரனை நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், எனக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாகிடுச்சு, மக்கள் செல்வாக்கு இப்ப எனக்கு தான் இருக்கு, ஆக எனக்கு தான் இந்த டைட்டில், அதை தான் பிக் பாஸ் வந்து எனக்கு க்ளூ கொடுக்குறாரு, மறைமுகமாக எனக்கு ஒரு செய்தி சொல்றாரு, Vijaysethupathi அவர்கள் மூலமாகவும் சொல்றாரு, ஆகவே நான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு இந்த ஊர்கிழவி எல்லார்கிட்டையும் உட்காந்து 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 முத்துக்குமரனை பற்றி மட்டுமே புரளி பேசிக்கிட்டு இந்த ஊர்கிழவி சுத்தி சுத்தி வருது. ஆனா நிச்சயமா ஒண்ணு நடக்கும், ரயானுக்கு டிடிஎஃப் அந்த டிக்கெட் டு ஃபினால வாங்கினா பாத்தீங்களா, அதோட சரி, நிச்சயமாக கப்பு கொடுக்க மாட்டாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பணப்பட்டியை எடுத்தா கௌரவமா வெளியில போலாம், இல்லாட்டி டாப் 5 வரும்போது அவனை இங்கேயே வீட்டுக்குள்ளேயே எலிமினேஷன் பண்ணிட்டு அங்க ஸ்டேஜுக்கு மேல இவன் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் Muthukumaran நிச்சயமாக ஸ்டேஜ்ல போய் நிற்பான். ஆனால் பிக் பாஸ் என்ன நரித்தந்திர வேலை செய்து வெற்றியை யாருக்கு கொடுக்க போகிறார்கள் அப்படி என்பதுதான் இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இவனுங்க ரொம்ப நியாயஸ்தனே இல்லையே, ரொம்ப கோல்மால் வேலை, ஃபோர்ஜரி வேலை, இந்த வேலையைத்தான் இவனுங்க பாக்குறானுங்க. பிஆரை என்கரேஜ் பண்றானுங்க, கள்ள ஓட்டுகளை வரவேற்கிறாங்க. இதெல்லாம் பிக் பாஸ் வந்து எப்படி ஒண்ணுமே புரியல. ஆக இந்த பிக் பாஸ் என்பது ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ. அதுல இவனுங்களுக்கு யாரு பிடிச்சவங்களோ அவங்களுக்கு டைட்டில கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு நடத்துறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன கோமாளிகளா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இங்க வருது. இவனுங்க இப்படியே நடத்தினா இதை எதிர்த்து பொதுநல வழக்குகள் தொடரப்பட்டால் மட்டுமே இவனுங்க திமிர அடக்க முடியும். இந்த கார்பரேட் நிறுவனங்களுடைய பொதுமக்களை முட்டாளாக்குற இந்த கார்பரேட்டுடைய இந்த அதிகார வர்க்கத்தை நாம வந்து சட்டத்தின் மூலம் கேள்வி கேட்டா மட்டும்தான் இவனுங்க கொழுப்பு அடங்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் இல்லையா? முத்துக்குமரனுக்கு என்னடா குறைச்சல்? முத்துக்குமரனுக்கு என்ன குறைச்சல்? வாக்கு இல்லையா? அவனுக்கு ஒரு தமிழில் விளையாடுகிற அந்த வார்த்தை இல்லையா? அவன் இண்டிவிஜுவலா கேம் விளையாடலையா? என்ன பண்ணல? எல்லாமே பண்ணியிருக்கிறான். குறிப்பா பிக் பாஸ் கிட்ட நிறைய விளையாடி இருக்கான். பிக் பாஸ்க்கே தலைவலியா இருந்திருக்கான். பிக் பாஸ் போடுற ரூல்ஸ்லயே புதுசா இவன் ஒரு ரூல்ஸை கண்டுபிடிச்சு கேம் விளையாடி இருக்கான். இதை Vijaysethupathi அவர்களே சொல்றாரு, முத்துக்குமரனுக்கு ஸ்பான்டேனியஸா புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கு, அதை நம்ம குற்றம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் முத்துக்குமரனுக்கும் என்ன ஈகோ? ஏன் முத்துக்குமரனை எதை, அதாவது செத்து போன விஷயத்தெல்லாம் தோண்டி எடுத்துட்டு வந்து அடிக்க வேண்டிய விஷயம் என்ன? முத்துக்குமரனுக்கு தலகணம் ஏறி போச்சான்னு Vijaysethupathi அவர்கள் கேட்க வேண்டிய அவசியம் என்ன? அவ்வளவு பெரிய தடித்த வார்த்தையை Vijaysethupathi அவர்கள் கேட்கிறாரு. இப்ப Vijaysethupathi அவர்களை பார்த்து நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு என்ன அவ்வளவு தலக்கணமா? நீங்க அவ்வளவு பெரிய ஹோஸ்டா? அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கிறா நீங்க? நீங்களே ஏதோ ஒரு 4 டைலாக் வச்சுக்கிட்டு தான் வண்டி ஓட்டுறீங்க, புரியுதா? ஆக உங்களுக்கு இருக்கிற தலகணத்தை நீங்க குறைச்சிக்கோங்க, அடுத்தவனை மட்டம் தட்டுற வேலையை நீங்க பார்க்காதீங்க. எவ்வளவு கொடுக்குற காசுக்கு நீங்க அடிமையா நீங்க மாறி வேலை செய்யாதீங்க. ஆக இந்த பிக் பாஸ் கோப்பையை Muthukumaran வெல்ல வேண்டும். ஆகவே முத்துக்குமரனுக்கு வாக்குகளை தெறிக்க விடுங்க. இந்த கலர்கோடி ரயானை பாவம் அவன் வெளியில வரும்போது அந்த வாடி போன முகத்தை நாம் பார்க்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை.
எப்படியும் விஷால் வந்து அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளியில போயிடுவான். அதுக்காக தான் அவனை உள்ள நிக்க வச்சிருக்காங்க. பிக் பாஸ் என்ன விதமான தன் நரித்தந்திரங்களை போட்டாலும் மக்கள் போடுகிற வாக்கால் இவனுக்கு நமக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு முத்துக்குமரனுக்கு அந்த கோப்பையை கொடுத்தே ஆக வேண்டும். தமிழன் கோப்பையை வெல்ல வேண்டும். இதை தமிழ்நாடு பார்த்து அழகு பார்க்க வேண்டும். அப்படி என்ற ஒரு கோரிக்கையையும் வேண்டுதலையும் உங்களிடையே வைத்து முத்துக்குமரனை இந்த வாரம் ஃபுல்லா அடிப்பாங்க. ஏன்னா ரவி சார் வந்து உடஞ்சிட்டார். தீபக்கை வந்து எலிமினேட் பண்ண உடனே அவர் வந்து ஒரு சில வார்த்தைகள் கேட்கிறாரு. இது வந்து நம்ம வெளியில பார்த்துட்டு வந்தோம், தீபக்லாம் தேர்ட் பிளேஸ்ல இருந்தாரு, எப்படி இப்ப வந்து எலிமினேட் பண்ணாங்க, இது என்ன பேசிக்ல பண்றாங்க, உள்ள இருந்துகிட்டே கேள்வி கேட்கிறார். பிக் பாஸ் முகத்திரையை ரவி கிழிக்கிறார். உள்ள இருந்துகிட்டே கேட்கிறார், எப்படிதான் எலிமினேட் பண்ண முடியும்? நான் அன்அபிஷியல் ஓட்டுல வெளியில பார்த்துட்டு வரும்போது தீபக் மூணாவது இடத்துல இருக்காரு, எப்படி அவரை இவனுங்க வந்து எலிமினேட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா ராணுவ கூட டாப் செகண்ட்ல இருந்தார், அவர் எப்படி எலிமினேட் பண்ணானுங்க? இவனுங்களுக்கு தேவை, இவனுங்களுக்கு தேவையான மாதிரி கேம் எடுத்துட்டு போகணும், இவனுங்க ஸ்கிரிப்ட்ல எந்த பிசுறும் தட்டக்கூடாது அப்படி என்பதுல பிக் பாஸ் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. நீங்க ஒண்ணு நல்லா கவனிச்சு பார்த்துருக்கலாம், இந்த 8 சீசன்லயே இந்த 8வது சீசன்ல தான் பிக் பாஸ்க்கே மரியாதை போச்சு. அந்த குரலுக்கே அந்த அழகுக்கே மரியாதை போச்சு, ஒண்ணுமே இல்லை. பிக் பாஸ் பேசுற அந்த பேச்சுக்களுக்கு ஒரு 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 கம்பீரம் இருக்கும், ஒரு வசீகரம் இருக்கும், ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கும். அது சுத்தமா செத்து போச்சு. ஆக இந்த சீசன் 8ல இவனுங்களோட என்ன கண்டஸ்டன்ட செலக்ட் பண்ணானுங்க, எப்படி உள்ள போட்டானுங்க, அதுல Muthukumaran என்கிற ஒருத்தன் மட்டும் இல்லைன்னா இந்த கேமே இவ்வளவு தூரம் வந்திருக்காது என்பது உலகமெல்லாம் வாழ்கிற எல்லாருக்கும் தெரியும். தமிழ் நெஞ்சங்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றாகவே புரியும். அப்படி இருக்கும்போது முத்துக்குமரனுக்கு நீங்க எப்படிடா கப்பு கொடுக்காம போறீங்கன்றத நாங்களும் பாக்குறோம். முத்துக்குமரனுக்கு வாக்குகளை தெருக்கி விடுங்கள். மண்ணின் மைந்தன், நம்முடைய சொத்து முத்துக்குமரனுக்கு நீங்கள் வாக்குகளை சிதறவிட்டு அவனை பெருவாரியாக வெற்றி பெற செய்து அழகு பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாம் மறந்தால் கூட பரவாயில்லை, முத்துக்குமரனுக்கு வாக்களிப்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இது கடைசி வாரம், கடைசி வார போர். பிக் பாஸுக்கும் முத்துக்குமரனுக்கும் மட்டுமல்ல, பிக் பாஸுக்கும் மக்களுக்குமான போர். அந்த போரில் முத்துக்குமரனை வெல்ல வைக்க வேண்டிய வேலை நம்முடைய வேலை. ஆக வாக்குகளை நீங்கள் மறக்காமல், அதாவது இவருக்கு ஒரு ஓட்டு அவருக்கு ஒரு ஓட்டெல்லாம் இல்லாம எல்லா ஓட்டையும் முத்துக்குமரனுக்கு போட்டு மிகப்பெரிய வெற்றியை முத்துக்குமரனுக்கு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு தமிழ் உள்ளங்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.